Chitra Pournami ஒரு முக்கியமான இந்து பண்டிகை. சித்திரை மாதத்தில் வரும் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய பாவங்களையும் கர்ம வினைகளையும் குறைப்பதற்கான மிக முக்கியமான நாள். கர்ம வினைகள் கழிக்கவும் வாழ்வில் ஒளி பெறவும் சித்ரா பௌர்ணமியை கொண்டாடுவது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த நாளில் என்ன செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சித்ரா பௌர்ணமி என்பது முழு நிலவு. 2025ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி வருகிறது. மே 11ஆம் தேதி இரவு 8:48 மணி துவங்கி மே மாதம் 12ஆம் தேதி இரவு 10:44 வரை பௌர்ணமி திதி இருக்கிறது. அன்று சித்திரகுப்தரை வழிபடுவது முக்கியம். ஸ்ரீ சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை வைத்திருக்கிறார். அன்று புனித நதியில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏழைகளுக்கு உணவு அளித்தால் கெட்ட கர்மாக்கள் குறையும். சித்ரா பௌர்ணமி நாளில் அன்று சித்திரகுப்தரை வழிபடுவது சிறப்பு. ஸ்ரீ சித்திரகுப்தர் ஒவ்வொருவருடைய கர்மாக்களையும் கணக்கெடுத்து ஸ்ரீ யமனுக்கு உதவுகிறார். சித்ரா பௌர்ணமி அன்று மக்கள் நதிக்கரையில் அல்லது ஏரிக்கரையில் ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு பூஜை செய்வார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருப்பது வழக்கம். காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ சித்திரகுப்தர் கோவிலில் அதிகமான பக்தர்கள் வழிபடுவார்கள். நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்களை சமநிலைப்படுத்த தவறினால் மீண்டும் பிறப்பு எடுக்கும் நிலை ஏற்படும் என்பது நம்பிக்கை. இந்த சித்ரா பௌர்ணமி என்பது ஏன் வந்தது, எதற்காக இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது என்பதை முழுமையாக ஒரு சில கதைகள் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒருமுறை தேவர்களின் தலைவனான ஸ்ரீ இந்திரன் தேவகுருவான ஸ்ரீ குரு பிரகஸ்பதியை அவமதித்தார். அதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஸ்ரீ குரு பிரகஸ்பதி இந்திரனை பூமிக்கு சென்று பாவங்களை குறைக்கச் சொன்னார். இந்திரனும் குருவின் சொல்படி பூமிக்கு வந்தான். பூமியில் கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டான். சிவபெருமான் தான் தனது பாவங்களை குறைக்க உதவக்கூடியவர் என்பதை உணர்ந்தான். உடனே தாமரை மலர்களை கொண்டு சிவனை வழிபட்டான். இந்த சம்பவம் சித்திரை மாத பௌர்ணமி அன்று மதுரையில் நடந்தது. அதனால் பக்தர்கள் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் அன்று பூஜை செய்கிறார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்தால் கெட்ட கர்மாக்களில் இருந்து விடுபடலாம். தவறான செயல்களை செய்யாமல் உண்மை மற்றும் நேர்மை வழியில் நடக்க வேண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாவங்களை போக்கவே சித்ரா பௌர்ணமி பூஜை செய்யப்படுகிறது. சிலர் யாகம் செய்து மந்திரங்களை உச்சரித்து கடவுளை மகிழ்விப்பார்கள். சித்ரா பௌர்ணமியை நாம் எப்படி கொண்டாடுவது? சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. கிரக தோஷங்கள் உள்ளவர்கள் ஸ்ரீ சித்திரகுப்தரை வழிபட்டால் அதன் தாக்கம் குறையும். அன்று எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்து ஒரு நாள் முழுவதும் விரதம் இருப்பார்கள். ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானம் செய்வார்கள். நவ தானியங்களை சமைத்து கடவுளுக்கு படைப்பார்கள். ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் பூஜை செய்வதை தவிர்க்க வேண்டும்.
சித்ரா பௌர்ணமி என்று ஸ்ரீ சித்ரகுப்தருக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்தால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல்ல கர்மாக்கள் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த பௌர்ணமி தினம் ஆன்மீக ஒளி நிறைந்த நாளாகவும் முழு நிலவு நிரம்பிய நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஸ்ரீ சித்ரகுப்தரை வழிபடுவதன் மூலம் நல்வாழ்வு, சுபிக்ஷம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. புனித நதிகளில் குளிப்பது ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் சிறப்பு. சித்ரா பௌர்ணமி என்று கங்கை நதியில் குளிப்பது பாவங்களை நீக்கி புண்ணியம் சேர்க்கும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி என்பது வெறும் ஒரு நாள் மட்டுமல்ல, நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளும் ஒரு வாய்ப்பு. இந்த நாளில் நாம் நம் செயல்களை சிந்தித்து நல்ல செயல்களை செய்ய முடிவு செய்தால் நமது வாழ்க்கை நிச்சயமாக மேம்படும். இந்த நாள் செய்யக்கூடிய விசேஷங்கள்: பக்தர்கள் ஒரு நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் இருந்து ஸ்ரீ சித்ரகுப்தரை வழிபடுவார்கள். வீடுகளில் தீபம் ஏற்றி தெய்வங்களை வழிபடுவார்கள். ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானமாக கொடுப்பார்கள். கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சித்ரா பௌர்ணமி தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாக்களில் ஒன்று. இந்த நாளில் குறிப்பாக திருவண்ணாமலை, திருச்செங்கோடு போன்ற சிவ ஆலயங்களில் கிரிவலம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று. இந்த நாளில் கிரிவலம் செய்வதால் தெய்வீக அனுபவம் கிடைக்கும். பாவங்கள் நீங்கி மனம் தெளிவு கிடைக்கும். இறைவனின் அருளால் மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறும். அனைவருக்கும் ஸ்ரீ சித்ரா பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.